ஹாய், வணக்கம் விவோஸ். இன்றைக்கி நம்ம ஸ்டைலுக்காக திருமதி ரெஜினா துவா கேட்க போகிறாங்க. அவங்க துவா எதுக்காக கேட்குறாங்க என்னன்னு நம்ம கேட்போம். இது தமிழ்லே அவங்க கேட்குறதுனால என்ன மாதிரி அரபு தெரியாதவங்களுக்கு புரிஞ்சிக்க சுலபமாக இருக்கும். அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், கேட்கலாம், துவா செய்வோம். இப்போ எதுக்காகம்மா நீ துவா கேட்க போகிற?
நம்ம நம்ம அல்லா இடத்துல, நம்மளை படைச்ச ரப்பு இடத்துல நம்ம தமிழ்லையும் துவா கேட்கலாம். அரபி தெரிஞ்சவங்க தான் துவா கேட்கணும்னு இல்லை. நம்மளுக்கு தெரிஞ்ச மொழி எந்த மொழியில் வேணாலும் நம்ம துவா கேட்டுக்கலாம். கட்டாயம் கிடையாது அரபுல தான் துவா கேட்கணும் அப்படின்றதுக்காக. நம்மளுடைய மன்றாடுதல் என்னவோ அதை நம்ம ரப்பு அறிஞ்சால் போதும். அதனால் நான் தமிழில் என்னோடய ரப்புக்கு ரப்பு இடத்துல நான் எனக்கு துவா கேட்க போகிறேன். அதுக்கப்புறம் நான் எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒன்று ஒரு ஆர்பனேஜில் வளர்ந்தா, அங்கே போய் நான் பார்த்துருக்கேன். அந்த பொண்ணு படித்து வளர்ந்து வாலிபமாகி ஆலிம் பட்டம் வாங்கி திருமண செலவுக்கும் அவங்களே பொறுப்பேற்றுக்கிட்டு திருமணம் முடித்து வச்சு இப்போ குழந்த குட்டிங்களோட அவள் நல்லா சந்தோஷமாக இருக்கா. அப்புறம் அங்கே நிறைய பேர், அதாவது முதியோர்கள் இருக்காங்க. அப்புறம் ரொம்ப சின்ன பசங்க இருக்காங்க, ரெண்டு வயசு பசங்க இருக்காங்க. அப்புறம் கணவன் விட்டுட்டு போன பெண்கள் குழந்தைங்களோட கை குழந்தைங்களோட இருக்காங்க. அவங்களோட மறுமணத்துக்கெல்லாம் அந்த ஆர்பனேஜ் தயார் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு பெரிய பெரிய இடத்துலேருந்து வராங்க. அப்படி வந்து நம்மளுக்கு உதவி பண்ணுறவங்களுக்காக நம்ம துவா கேட்குறோம். அவங்களுக்கு மென்மேலும் பரக்கத்தடைஞ்சு அவங்க கையில் நல்ல பரக்கத்தை அல்லாஹ் அள்ளி கொடுத்து அவங்க நம்மளுடைய ஆர்பனேஜுக்கு உதவ மறுபடியும் மறுபடியும் வருமாறும் அப்படி வந்து ஸ்பான்சர் பண்ணக்கூடியவங்களுக்காக நம்ம துவா கேட்போம். நவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடன் ஆகிய என்னுடைய ரப்புவினிடத்தில் நான் துவா கேட்கிறேன். யா அல்லா, யா ரப்பு, யா ரஹ்மானே, எங்களுடைய குடும்பத்தில் அன் முன்பின் இறந்தோர் அனைவருடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக. யா அல்லா, எங்களுடைய வீட்டு வீட்டில் பரக்கத் நிலவச் செய்வாயாக. யா அல்லா, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன்களை குறைத்து தருவாயாக. யா அல்லா, எங்களுடைய வியாபாரம் வளர்ச்சியடை செய்வாயாக. யா அல்லா, அந்த ஆர்பனேஜ் அந்த ஆர்பனேஜில் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரோக்கியத்தையும் கல்வி செல்வத்தையும் மார்க்க செல்வத்தையும் தருவாயாக. யா அல்லா, அவர்களுக்கு மூன்று நேரம் நேரமும் நல்ல உணவு தரக்கூடிய கிருபை செய்வாயாக. யா அல்லா, அந்த குழந்தைகள் நோய் நொடியின்றி நல்ல முறையில் வாழ வழிவகுத்து தருவாயாக. யா அல்லா, அங்கிருக்கும் முதியோர்களுடைய உடல்நிலைக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக. யா அல்லா, அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் எல்லோரும் போல நல்ல உடை அணிய செய்ய நீ கிருபை செய்வாயாக. யா அல்லா, அங்கிருக்கும் கன்னி பெண்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க நீ கிருபை செய்வாயாக. யா ரஹ்மானே, அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் தாய் தாய் தகப்பன் இல்லாமல் சிறிய வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் தாய் தந்தை இல்லாம் இருக்க இல்லாமல் இல்லை என்ற கவலை தெரியாமல் அவர்களுடைய மனதில் நீ நிம்மதி நிலவச் செய்வாயாக ரஹ்மானே.
யா ரஹ்மானே, அங்கு வரக்கூடியவர்கள் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நல்ல சாப்பாடு, அந்த நல்ல துணிமணி, அதை கொண்டு அவர்கள் படக்கூடிய சந்தோஷம் அத்தனையிலும் அவர்கள் நாம் அனாதையாக இருக்கின்றோம் என்ற குறை தெரியாமல் வளர நீ அவர்களுக்கு கிருபை செய்வாயாக ரஹ்மானே. யா ரஹ்மானே, அங்கு வரக்கூடிய மக்கள், அங்கு வரக்கூடிய பெரிய இடத்திலிருந்து வரக்கூடியவர்களுக்கு, மீண்டும் அவர்களுடைய குடும்பத்திலிருந்து வரக்கூடியவர்களுக்கும் நீ நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் அவர்கள் வீட்டில் பரக்கத்தையும் நிலைய நிலவச் செய்வாயாக ரஹ்மானே. யா ரஹ்மானே, ஸ்பான்சர் பண்ணக்கூடிய அனைத்து குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கும் நோய் நொடி இன்றி நல்ல ஒருத்தர் ஆரோக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே. யா ரஹ்மானே, இந்த மாதிரி இடத்திற்கு உதவி செய்ய வருபவர்களுக்கு அவர்கள் கையில் நிறைய நீ பரக்கத் நிலவச் செய்வாயாக ரஹ்மானே. யா ரஹ்மானே, அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், அங்கே இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் நீ எந்த குறையுமின்றி வளர நீ கிருபை செய்வாயாக ரஹ்மானே. யா ரஹ்மானே, அங்கே இருக்கக்கூடிய வார்டன்கள் அந்த குழந்தைகளுடைய எல்லா சேட்டைகளையும் பொறுமையாக வழிநடத்தி செல்கிறார்கள். அவர்களுடைய பொறுமைக்கு நீ கூலி கொடுப்பாயாக ரஹ்மானே. யா ரஹ்மானே, பெரிய பெரிய இடத்திலிருந்து வந்து எங்களுக்கு உதவக்கூடியவர்களுக்கு நீ மென்மேலும் பரக்கத்தை தருவாயாக ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுடைய நிறுவனம் மீண்டும் மீண்டும் வளர அவர்கள் நிறைய நிறைய எங்களுக்கு வந்து உதவி செய்ய நீ கிருபை செய்வாயாக ரஹ்மானே. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலில் ரெஜினாவோட தமிழில் உள்ள துவாவை கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.